ஹலோ வீவர்ஸ், 60 வருடத்திற்கு பிறகு மீண்டும் ஆபத்தான ஆசாட அமாவாசையானது நாளைய தினத்துல வரப்போகிறது. இந்த ஆபத்துல இருந்து தப்பிப்பதோடு மட்டுமல்லாமல் கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவுக்கு கடன் பிரச்சனைகள் இருந்தால் அதையும் நாம சரி செய்து கொள்ளலாங்க. அப்படிப்பட்ட ஒரு நாளாகத்தான் நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. நாளைய நாள் இரவு சரியாக சுக்கிரகோரை நேரம் என்று சொல்லக்கூடிய 8 மணி அளவில் உங்கள் வீட்டில் ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய கல்லுப்பு, ஜாதிக்காய் மற்றும் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து ரொம்ப ரொம்ப எளிமையாக இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை ஒரு 5 நிமிடம் உங்களுக்காக ஒதுக்கி நீங்கள் இதை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக இந்த பரிகாரம் செஞ்சதுக்கு அப்புறமேட்டு உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றத்தை நீங்க பரிபூரணமாக உணர்ந்து கொள்ளலாங்க. அந்த அளவிற்கு மிக மிக விரைவிலேயே இதற்கான பலனானது உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. நாங்களும் நம்பிக்கையோடு இதை செஞ்சு எங்களுடைய வாழ்க்கையில இருந்து கொண்டு இருந்த கடன் பிரச்சனைகள் தீர்ந்து தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றமும் வாழ்க்கையில சேமித்து வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாகி இருந்ததுங்க. ஸோ நீங்களும் நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. உங்களுடைய தலையெழுத்தையே உங்களுக்கு பிடித்தமான முறையில நீங்க மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட கடவுளால் அமைத்து தரப்பட்ட ஒரு நாளாக நாளைய நாள் அமையப்போகிறது. நாளைய நாளை தவற விடாதீங்க. நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அமாவாசையாக இருந்தாலுமே இந்த நாளை ஏன் நாம ஆபத்தான அமாவாசை அப்படின்னு சொல்றோம் என்பது போன்ற சில குழப்பங்களும் இருக்கலாங்க. அதை பற்றியும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 5/7/2024 மங்களகரமான வெள்ளிக்கிழமை என்று சொல்லக்கூடிய நாளிலேயே 60 வருடத்திற்கு பிறகு மீண்டும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆனி மாதத்தில் வரக்கூடிய ஆசாட அமாவாசையானது நாளைய தினத்தில் வரப்போகிறது. பொதுவாகவே ஆன்மீகவாதிகள் பௌர்ணமி மற்றும் அமாவாசையில மனிதனுடைய மனநிலையில சில வித்தியாசங்கள் இருப்பதாக சொல்றாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா பௌர்ணமி நாளை விட அமாவாசை நாள்ல தான் மனிதர்களுடைய மனநிலை பாதிக்கப்படுவதாகவும் சொல்லப்படுதுங்க. இதற்காக தான் பாத்தீங்கன்னா பரிகார பூஜைகள், வேண்டுதல்கள் மற்றும் ஆன்மீக செயல்பாடுகள் என ஆன்மீக வழியில இதற்கான தீர்வுகள் நிறைய இருப்பதாக சொல்றாங்க. அதனால தான் அமாவாசை போன்ற நாட்கள்ல இறை வழிபாடுகள் நம்ம அதிகமாக செய்து கொண்டு இருக்கிறோம். பொதுவாகவே இது போன்ற அமாவாசை நாட்கள்ல புதிய செயல்களில் ஈடுபடுவது, பொருட்களை வாங்குவது, விற்பதை தவிர்த்து விட வேண்டும். மேலும் அமாவாசை நாள் அப்படிங்கிறது கெட்ட சக்திகளுக்கு உகந்த நாளாக இருக்கும். அதனால தான் இந்த நாட்களில் எந்தவித சுபமான விஷயங்களையும் தொடங்க வேண்டாங்க. அதன் மூலமாக நமக்கு சீரிய பலன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அமாவாசை நாள் அப்படிங்கிறது பேய், பிசாசு போன்ற தீய சக்திகளுக்கு உகந்த நாள். ஆகையால தான் இந்த நாட்களில் எதிர்வினை சக்திகளுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடும். எனவே தான் இந்த நாட்களில் எந்த காரியங்களையும் ஈடுபட வேண்டாம். அதன் மூலமாக நமக்கு சீரிய பயனானது கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க.
இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியவில்லை என்று சொன்னாலுமே இந்த அமாவாசை குறித்து காலம் காலமாக இது போன்ற சில விஷயங்களானது இன்றளவுக்குமே சொல்லப்பட்டு தாங்க இருக்கு. சரிங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே நாளைய தினத்துல கடன் பிரச்சனையை போக்கிக் கொள்வதற்கு இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சிடுங்க. அதாவது உப்பு ஜாடியில தான் இந்த பொருட்களை நீங்க மறைத்து வைக்க போறீங்க. அதாவது ஜாதிக்காய், 1 ரூபாய் நாணயம், இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தயார்படுத்தி வச்சுக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பிரியாணி இலையையும் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. ஜாதிக்காய் வீடுகளில் கிடைக்கல அப்படின்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். அதே போல் நாட்டு மருந்து கடையில் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இந்த பொருட்களுக்காக நான் கடைக்கு போகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக போங்க. ஏன்னா இந்த ஜாதிக்காய்க்கு பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து வசியம் செய்யக்கூடிய சக்தி கொண்டது, மருத்துவ குணம் கொண்டது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது வசம்பிற்கு எந்த அளவுக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்கோ அதே போல தான் இந்த ஜாதிக்காய்க்கும் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதிக்காயை இந்த வீடியோ பார்த்த உடனேயே போய் நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிடுங்க. பிறகு நாளைய நாள் சரியாக பார்த்தீங்கன்னா சுக்கிரகோரை நேரத்தில் நம்ம இந்த பூஜைகளை செய்துட்டு வரும்போது நமக்கு சுபமான பலன்களை கொடுக்குங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது சுக்கிரனுக்கு உரிய நாள். எனவே சுக்கிரனுக்கு உரிய நாளில் அவருக்கு உரிய நேரத்தில் இந்த பூஜைகளை செய்துட்டு வரும்போது அதீதமான பலனானது நமக்கு கிடைக்குங்க. காலையில் 6 to 7 செய்யலாம், இல்லைனா 3 to 4 செய்யலாம் மதியத்தில், இல்லைனா இரவு நேரம் 8 to 9 நீங்கள் செய்யலாங்க. வெறும் 5 நிமிஷத்தை ஒதுக்கி உங்களுடைய வாழ்க்கைக்காக உங்களுக்காக இந்த ஒரு 5 நிமிஷத்தை ஒதுக்கி நீங்கள் செஞ்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படுங்க. உங்களுடைய கணவருடைய தொழிலில் முன்னேற்றமும் லாபமும் ஏற்பட ஆரம்பிக்குங்க. வேலை இல்லாமல் தவிக்கக்கூடியவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பானது கிடைத்து அதன் மூலமாக கை நிறைய பணமானது சேருங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் வேலைக்கு போயிட்டு தான் இருப்பாங்க, பணத்தையும் சம்பாதித்துட்டு தான் இருப்பாங்க. ஆனால் சேர்த்து வைக்க முடியாத அளவுக்கு ஏதாவது வீண் விரய செலவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. இது மாதிரியான அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்வதற்கு இந்த ஒரு சுக்கிரஹோரை நேரத்தில் வழிபாடு செய்துக்கோங்க. அதுலேயும் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அமாவாசை நாட்களுடைய இரவுல நம்ம பூஜை செய்யும் போது அதீத பலன் கிடைக்கும். அதுலேயும் வெள்ளிக்கிழமையில வந்திருக்கக்கூடிய சுக்கிரகோரை நேரத்தில் செய்யும் போது இன்னுமே அதீதமான பலனானது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு, ஜாதிக்காய், பிரியாணி இலை, 1 ரூபாய் நாணயம், இந்த 4 பொருட்கள் இருந்தால் போதுங்க. இந்த பூஜையை ரொம்ப எளிமையாக ஒரு 5 நிமிஷத்துலேயே நம்ம மனதார செஞ்சு முடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக பார்த்தீங்கன்னா ஜாடி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த உப்பு ஜாடி இருக்கும் இல்லையா, அந்த உப்பு ஜாடியை எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா கழுவி சுத்தபத்தமாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா உப்பு ஜாடியை பார்த்தீங்கன்னா நம்ம சமைச்சிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே கை வச்சு தான் எடுப்போம். ஸோ அதில் கொஞ்சம் சில அழுக்குகள்லாம் இருக்கலாம். ஏன்னா நம்ம வெஜ்ஜு சமைக்கும் போதும் உப்பு பயன்படுத்துவோம், நான்வெஜ்ஜு சமைக்கும் போது அதே உப்பை தான் பயன்படுத்துவோம் இல்லையா. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த ஜாடி எல்லாத்தையும் கொஞ்சம் கழுவி நீட்டாக வச்சுருங்க. இன்றைக்கி சரியாக நாளைய நாள் இரவு 8 மணி அளவில் பார்த்தீங்கன்னா அந்த உப்பு ஜாடியை எடுத்துக்கோங்க. அந்த உப்பு ஜாடியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து வைத்திருக்கக்கூடிய கல்லுப்பை வந்து பாதி அளவுக்கு கொட்டி வச்சுருங்க. பிறகு நீங்கள் வந்து ஒரு மஞ்சள் கலரில் துணி எடுத்துக்கோங்க. இல்லைனா வெள்ளை துணி இருந்தால் அதை மஞ்சளில் பார்த்தீங்கன்னா நினச்சி அதை நீங்கள் வந்து நிழலில் காய வச்சுட்டு நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் ஆயிரும். பிறகு அந்த மஞ்சள் துணியில் பார்த்தீங்கன்னா, வெள்ளை துணியில் வைக்கக்கூடாதுங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, மஞ்சள் துணியில் தான் வைக்கணும். ஓகேவா? அந்த மஞ்சள் துணியில் வந்து ஃபஸ்ட்டு வந்து 3 ஜாதிக்காயை வந்து அந்த துணியில் வச்சுடுங்க. 3 ஜாதிக்காயை அந்த மஞ்சள் துணியில் வச்சுட்டு 1 ரூபாய் நாணயத்தையும் அதில் வச்சுட்டுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளி பொருட்கள் ஏதாவது இருந்தால், அதாவது வெள்ளி நாணயம், வெள்ளி டாலரு, இல்லைன்னா வெள்ளியில் வரக்கூடிய தோடோட திருகாணி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருட்கள் இருந்தால் அதை வைக்கலாம். இல்லை என்றால் தங்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது சின்னதாக பொருள், தோடோட திருவாணி, இது மாதிரியான பொருட்கள் வைக்கலாம். இல்லைங்க இந்த பொருட்கள் எனக்கு வைக்க கொஞ்சம் இதாக இருக்குது, அதாவது எப்படிங்க போய் வெள்ளி தங்கத்தை போய் வைக்கிறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. அதே போல் உங்ககிட்ட சின்னதாக எந்த வித பொருளுமே என்கிட்ட வெள்ளி தங்கத்தில் இல்லைங்க அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு பிரியாணி இலையை எடுத்துகிட்டு அதில் தங்கம் சேர வேண்டும் அப்படின்னு எழுதிக்கோங்க. ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கிட்டு ஒரு ப்ளூ கலர் பென்னில் வந்து தங்கம் சேர வேண்டும் அப்படின்னு எழுதிட்டு அந்த பிரியாணி இலையையும் பார்த்தீங்கன்னா அதோடு நீங்கள் வச்சுடுங்க. அந்த மஞ்சள் துணியில் என்னென்ன வைக்கிறோம்? ஜாதிக்காய் 3, 1 ரூபாய் நாணயம் 1, இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா தங்கம் வெள்ளி சின்னதாக பொருள் வச்சுக்கக்கூடியவங்க வைக்கலாம். அப்படி உங்களுக்கு வைக்க விருப்பம் இல்லை அப்படின்னா பிரியாணி இலையில் வந்து தங்கம் சேர வேண்டும் அப்படின்னு எழுதி இது எல்லாத்தையும் வச்சு அப்படியே அந்த மஞ்சள் துணியை முடிச்சு போட்டுட்டு அந்த கல்லுப்பு ஜாடியில் வச்சுட்டு இதற்கு மேலே பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய கல்லுப்பு இருந்தால் அதை நீங்கள் கொட்டி அப்படியே பரப்பி வச்சுருங்க. இந்த கல்லுப்பு ஜாடிக்குள்ளே இந்த பொருள் இருப்பது பார்த்திங்கன்னா உங்களை தவிர வேறு யாருக்குமே தெரியக்கூடாதுங்க. ஸோ அந்தளவுக்கு கொஞ்சம் பத்திரமாக பார்த்து உள்ளே வச்சுடுங்க. இப்படி வச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு மாதம் வரைக்கும் பார்த்திங்கன்னா அப்படியே விட்டுறலாங்க. இப்படி நீங்கள் வச்சுட்டு தினந்தோறுமே பார்த்தீங்கன்னா சாமி கும்பிடும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்திற்கு இந்த கல்லுப்புக்கும் பார்த்தீங்கன்னா ஆராதனை காட்டுவது, இது மாதிரியான சில விஷயங்களை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா பண கஷ்டங்களானது தீர ஆரம்பிக்குங்க. பண கஷ்டம் தீர்ந்து பணம் சேருவதற்கான எந்த வழிகள் இருந்தாலும் அந்த வழிகளின் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. ஸோ முழு மனதோடு பார்த்தீங்கன்னா நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை 5 நிமிடம், ஜஸ்ட் ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்குங்க. நாங்கள் செஞ்சு எங்களுக்கு பலன் கிடைச்சிருந்தது. நாங்கள் மட்டும் கிடையாதுங்க, எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவர்களும் இதை செஞ்சு பலன் கிடைச்சிருந்துச்சு, பண பிரச்சனைகள் தீர்ந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுலேயும் இந்த முறை வெள்ளிக்கிழமையோடு அமாவாசையும் சேர்ந்து வந்திருக்கு. இந்த நாளை தவறாமல் பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுல ஒரு துளி அளவுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தேகமே வேண்டாங்க. ஸோ மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா செஞ்சுருங்க. நாளைய நாள் அமாவாசையாக இருப்பதால் காகத்திற்கு சாதத்தை வச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். காகத்திற்கு சாதம் வைப்பது உங்களுடைய இறந்து போன முன்னோர்கள் காகத்தின் ரூபத்தில் நாளைய தினத்தில் வந்து நீங்கள் வைக்கக்கூடிய சாதத்தை எடுப்பதாக ஒரு ஐதீகங்க. இதன் மூலமாக நம்முடைய முன்னோர்களுக்கு நம்ம பசியை தீர்த்த புண்ணியமானது நமக்கு கிடைக்குங்க. ஸோ எளிமையாக இந்த பூஜையை செய்துக்கோங்க, நல்லது நடக்கும்.
மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.